வணக்கம், welcome to Tiruchendur Sundar. நானும் உங்கள் கோட்டை சுந்தர். நான் வீடியோ இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மணி வந்து ஏழு முப்பத்தஞ்சு. வாங்க திருச்செந்தூர் முருகன் கோயில் பற்றின அப்டேட்ஸ் என்ன சொல்லி பார்ப்போம். நம்ம நேற்று சொன்ன மாதிரி தான் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பொது தரிசனம் மட்டும் வரைக்கும் நல்ல பெரிய தரிசனம், நல்ல கூட்டமாக இருக்குது. ஸோ சுற்றியுள்ள மாவட்டங்களாக தரிசனம் பண்ணோம்னா கண்டிப்பான முறையில் தரிசனம் பண்ண வரலாம். மதியம் ஒரு ரெண்டு மணிக்கு போல வந்து கூட்டம் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும் கோயிலில். இன்னைக்கு இன்னைக்கான அப்டேட்ஸ் என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, நாளைக்கு சனிக்கிழமை, நாளைக்கு கிருத்திகை, அது போக தேய்பிறை சஷ்டி, நல்ல கூட்டமாக இருக்கும் கோயிலில். அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்குவோம். இப்போ நம்ம சேனலில் டெய்லி மழலை செல்வங்களான உங்கள் குழந்தைங்களோட பிறந்த தினத்தை வந்து நம்ம வந்து டெய்லி வீடியோவில் பப்ளிஷ் பண்ணிட்டு இருக்கோம். இதே மாதிரி உங்கள் குழந்தையோட பிறந்த தினமும் நம்ம சேனல் வீடியோவில் பப்ளிஷ் ஆகணும்னா நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா, உங்கள் குழந்தையோட ஒரு தெளிவான ஒரு ஃபோட்டோ, குழந்தையோட பேர், குழந்தைக்கு என்னைக்கு பிறந்த நாள், குழந்தைக்கு எத்தனாவது பிறந்த நாள், குழந்தையோட அம்மா அப்பா பேர், அப்புறம் எந்த ஒரு டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வாட்ஸ்அப் நம்பர் போடுறேன். குழந்தையோட பிறந்த நாள் ஒரு மூணு நாளுக்கு முன்னாடியே நான் சொன்ன டீட்டெயில்ஸ் எல்லாமே அனுப்பிச்சிங்க. அப்புறம் தான் நம்ம சேனலில் வீடியோவில் பப்ளிஷ் பண்ண முடியும். இன்றைக்கான அப்டேட்ஸ் தான். இதே மாதிரி டெய்லி திருச்செந்தூர் முருகன் உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர எனக்கு ஒரு லைக்கப் போட்டுருங்க. ஆல்ரெடி நான் சொன்னது தான், நான் டெய்லி உணவு கொடுக்குறனாலும் பார்த்தீங்கன்னா காலையில் பத்து டு பதினொன்று தான் வாட்ஸ்அப் வாய்ஸ் கால் அவைலபிள் இருப்பேன். காலையில் டென் டு லெவன் தான் வந்து வாட்ஸ்அப் வாய்ஸ் கால் அவைலபிள் இருப்பேன். என்ன சந்தேகனாலும் எனக்கு இந்த காலையில் பத்து டு பதினொன்றுக்குள்ளே கூப்பிடுங்க. ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ண வேணாம். நன்றி, வணக்கம்.